மாநில உரிமைகள் எப்பொழுது வஞ்சிக்கப்பட்டாலும் பேரஞ்சர் அண்ணா தலைமையில் உருவாகிய திராவிட முன்னேற்றக் கழகம்தான் ஆரம்ப காலத்திலிருந்து முதல் எதிர்ப்பு குரலை எழுப்பி வருகிறது அது நிதி பகிர்வில் ஏற்பட்ட முறைகேடாக இருந்தாலும் நீட் தேர்வை திணிக்கிற முயற்சியாக இருந்தாலும் யுஜிசி கொள்கைகளுடைய வரையறை குழுவையாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதில் மாநில உரிமை பறிக்கப்பட்டால் முதல் கொடுத்த தலைவர் நம்முடைய தலைவர் உதாரணத்திற்கு மறுவரையறை என்ற முப்பத்தி ஒரு இடங்கள் தான் தமிழ்நாட்டிற்கு என்ற செய்தி கிடைத்த போது செய்தி கிடைத்த ஒரு மணி நேரத்தில் அதற்கான கண்டனத்தை எழுப்பி இந்தியாவை தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த தலைவர் நம்முடைய முதல்வர் அவர்கள் இது ஏதோ ஒரு கட்சி சார்ந்த ஒரு தமிழ்நாடு சார்ந்த நிகழ்வு அல்ல ஒன்றிய அரசால் பாதிக்கப்படுகிற தென் மாநிலங்கள் குறிப்பாக குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை முறையாக செயல்படுத்திய காரணத்தாலே தமிழ்நாடு தண்டிக்கப்படுகிறது என்றால் சட்டத்தை முறையாக பயன்படுத்திய மாநிலங்களை ஊக்கப்படுத்துவதா ஊனப்படுத்துவதா தட்டி கொடுப்பதா தட்டி பறிப்பதா எனவே மோடியின் செயல் அதிகார வரம்பை மீறியது தேர்தல் ஆணையத்தை கையில் வைத்துக்கொண்டு கொண்டு தென் மாநிலங்கள் இல்லாத ஒரு ஆட்சியை வட இந்தியாவில் உருவாக்க நினைக்கிறார் அது நடக்காது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒன்பது மாநிலங்கள் வரவேற்றிருக்கிறது மாநில முதலமைச்சருடைய மாநாட்டை தென்திசையிலிருந்து தமிழகத்தில் துவக்கியிருக்கிறார் இந்தியாவின் வரைபடம் கங்கையில் துவங்கியது என்பது மாறி இன்றைக்கு சென்னையில் துவங்குகிறது என்ற நிகழ்வை உருவாக்கி காட்டியிருக்கிறார் அன்பு தலைவர் காலத்தில் இந்தியாவின் தலைநகர் டெல்லி என்பதை மாற்றி சென்னை என நிரூபித்தார் மீண்டும் அந்த நிறுவனம் நிரூபிக்கப்படுகிறது தமிழ்நாடு முதலமைச்சர் அகில இந்திய தலைவராக உருவெடுத்துக்கிறார் வாழ்க பல்லாண்டு சென்னை மாவட்டத்தினுடைய ஆளுமை மிக்க அருமை என்னவர்கள் சட்ட ஒழுங்கை தினசரி பார்க்கக்கூடியவர் முழு மக்களோடு மக்களாக இருக்கக்கூடியவர் அண்ணன் அவர்களே தக்க சார்ந்தாக பதிலளிப்பார் சொல்லியவரும் சொல்லியவரும் ஒரு மனிதர் தான் அவர் தினந்தோறும் அவர் இல்லத்திலிருந்து சட்டமன்றத்திற்கு வருகிறார் மீண்டும் தினந்தோறும் வீடு திரும்புகிறார் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுகிறார் அப்படி என்றால் அவர் மக்களிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவரா சுபிட்சமாக மிக மிக சந்தோஷமாக அமைதி பூங்காவாக நிகழ்ந்த தமிழகத்தில் இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை எழுப்பது எதிர்கட்சி என்ற தளத்திலே தாங்கள் இருக்கிறோம் என்ற இருப்பை காட்டிக் கொள்வதற்காக அதை பற்றி நாங்கள் கவலைப்படுவதில்லை எங்கள் பணி மக்கள் பணி காலையிலே ஏழு மணிக்கே துவங்கி விடுகிறோம் இரவு எந்நேரம் என்று தெரியாது இப்படி நாளும் உழைக்கின்ற தளபதி அவர்கள் தலைமையிலே இருக்கின்ற நாங்கள் தொடர்ந்து மக்களுக்காக களத்தில் நிற்போம்